உங்களோடு மோதிக்கொண்டிருக்க எமக்கு நேரமில்லை, எதிர்க்கட்சிகளுக்கு ஹரிணியின் பதில். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அதிரடி கைது. நண்பியை நம்பி ஏமாந்த யுவதியின் விபரீத முடிவு, தாய் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். நாமலுக்காக ஒதுக்கப்பட்ட வாகனத்தை சுகாதார அமைச்சுக்கு வழங்க தீர்மானம். கைது செய்யப்பட்ட அதிபருக்கு எதிராக இன்று நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சபையில் அர்ச்சுனாவை தகாத வார்த்தைகளால் விளித்து பேச்சு. கம்பஹா வத்துப்பிட்டிவல ஏற்றுமதி பதப்படுத்தும் வலயத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்த ஒரு இளம் பெண் தாதி நேற்று முன்தினம் தனது உயிரை மாய்த்துள்ளார். வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையின் போது அவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஹிமாயா செவ்வந்திட்டி அல்விஸ் என்ற 23 வயதுடைய யுவதி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த யுவதி அத்தனகல்ல பகுதியைச் சேர்ந்த திருமணமாகாத தாதி என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 9ஆம் திகதி குறித்த யுவதி வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்ததாகவும் வீட்டில் இருந்த அவரது தாயும் தம்பியும் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. தனது மகள் ஒரு நண்பனின் வேண்டுகோளுக்கிணங்க ஆன்லைனில் 10,000 ரூபாய் கடன் வாங்கி தனது நண்பிக்கு வழங்கியதாக உயிரிழந்த தாதியின் தாயார் சுனிதா தெரிவித்துள்ளார். தோழி கடனை செலுத்தாமையினால் அதற்கான வட்டி 28,000 ரூபாயாக அதிகரித்துள்ளது. கடன் கொடுத்த நபர் தனது மகளை தினமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கடன் மற்றும் வட்டியை செலுத்துமாறு, இல்லையென்றால் போலீசாரை அழைத்து வருவதாக குறிப்பிட்டிருந்தார். குறித்த நபரின் துன்புறுத்தல் தாங்க முடியாமல் மகள் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என உயிரிழந்த பெண்ணின் தாய் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அண்மை காலமாக இவ்வாறான இணையம் ஊடாக முறையற்ற வகையில் கடன்களை வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த நிறுவனங்களால் கடும் அழுத்தங்களுக்கு உள்ளான பலர் ஏற்கனவே உயிரை மாய்த்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை அவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வாக்குமூலம் அளிக்க வந்த சிறிது நேரத்திலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அமைச்சராக இருந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் சம்பவத்துடன் இந்த கைது தொடர்புடையது என்று ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடந்து வரும் விசாரணை குறித்து முறையான அறிக்கை அளிக்க ரணதுங்க ஆணையத்துக்கு வருகை தந்துள்ளார்.
அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரை நவம்பர் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமுத்தேகம நீதவான் நீதிமன்றம் குறித்த உத்தரவை இன்று பிறப்பித்துள்ளது. தேசிய மக்கள் கட்சியின் பேலியாகொட நகரசபை உறுப்பினருடைய கணவரான குறித்த அதிபர் கடந்த 5ஆம் தேதி போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் அவர்களது மகன் கடந்த மாதம் 29ஆம் தேதி போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிரணிகளின் ஒன்றிணைவுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. மாறாக எதிரணியை ஆளும் கட்சி குறிவைக்கவில்லை, அதற்கு எமக்கு நேரமும் கிடையாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பல கட்சி முறைமை மற்றும் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் என எதிரணி தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனநாயகத்துக்கு எங்கு எவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதை எதிரணி விளக்கினால் நல்லது. தராதரம் பாராது சட்டத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதற்கு பேர்தான் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தலா என்பது கேள்வி எழுப்பியுள்ளார். தனக்கும் தமது சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியபூர்வமாக ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் தேவையில்லை என கூறி அந்த 3 வாகனங்களையும் சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்ட அவர், நாட்டின் சுகாதார சேவைகளை வலுப்படுத்தும் ஒரு நல்லெண்ண முயற்சிக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறியிருந்தார். ஜனாதிபதி 4 மணி நேரம் 30 நிமிடங்கள் வரவு செலவு திட்ட உரையை வழங்கியதாகவும் அடுத்த ஆண்டு அதே உரையை ஆவலுடன் எதிர்பார்ப்பதாகவும் namal rajapaksa கூறியுள்ளார். அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளால் பொதுமக்கள் வழிகெடுக்கப்படுவதாக அவர் விவரித்தார். நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள பேரணி தொடர்பாக எதிர்க்கட்சிகள் அனைத்திடமும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து கட்சிகளும் அதில் பங்கேற்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். விதை நெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. விதை நெற்செய்கைக்கு வெள்ளம், வறட்சி நோய்கள், பூச்சி தாக்குதல், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளினால் ஏற்படும் சேதங்களுக்கு இந்த திட்டத்தால் காப்பீடு வழங்கப்பட உள்ளது. நாடாளுமன்றத்தில் தன்னை தகாத வார்த்தைகளில் விளித்து பேசியதால் தனது வரப்பிரசாதங்கள் மீறப்பட்டுள்ளதாக அர்ச்சுனா இராமநாதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற நிலையற் கட்டளை முதல் வரைப்பின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை ஆரம்பித்து வைத்து பேசும்போது சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வரவு செலவு திட்ட விவாதத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற செயலாளருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளேன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக விழித்து பேசிய தகாத வார்த்தைகளை ஹன்சாட்டில் இருந்து அகற்றுமாறும் எதிர்காலத்தில் இவ்வாறு செயற்படாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்.